பெரியார் சொன்ன விஷயங்களை எல்லாம் நான் பேசினேன் அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு மேல வந்து 18+ அப்படின்னு சொல்லி ஒரு போட்டு தான் நான் இது பண்ணணும், செக்ஷுவல் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு பெரியார் அவர்கள் வந்து பெண்ணியலுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார், தமிழுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார். இவர் சட்டை பாக்கெட்லாம் கிழிச்சிட்டு சட்டை பட்டன்லாம் கிழிஞ்சு போய் அவர் நேரா போய் கவர்னர் கிட்ட தான் போய் நின்னாரே ஒழிய வேற எங்கேயும் அவருக்கு போவதற்கு வந்து ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுத்தும் போது இந்த மாநிலத்திற்கான முதல்வராக நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய கவர்னர் தான் செயல்படுவார். அப்படி 26ல ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக அரசு தூக்கி எறியப்பட்டால் மீண்டும் அப்ப அமையக்கூடிய ஆட்சிக்கு எதிராக நீங்க போய் யார்ட்டையா கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கவர்னர்கிட்ட தான் போய் நின்னாகணும். அன்னைக்கு நீங்க தான் போய் பெட்டிஷன் அன்னைக்கு கொடுத்தாகணும். இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பெரியாரிஸ்ட் எல்லாம் ஆல்ரெடி ஒரு பக்கம் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா இது அனைத்தும் 100க்கு 100 சரியான ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டுல இன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் தான் ரொம்ப பெரிய டாப் நியூஸா போயிட்டு இருக்கு. ஒன்னு வந்து கவர்னர், இன்னொன்னு வந்து சீமான் அவர்கள் வந்து பெரியாரை திட்டினது. சோ இந்த ரெண்டு விஷயங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கவர்னர், இந்த கவர்னர் அப்படிங்கிற போஸ்ட் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் தேவையில்லை. சோ இது வந்து ஒரு நியமன பதவி இப்படி எல்லாம் சொல்லி கூட திமுகவினுடைய உடன்பிறப்புகள் நிறைய பேசுறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலே கவர்னர் அப்படிங்கிற அந்த போஸ்ட் வந்து யாரு, அவருக்கு உண்டான அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது வந்து ஓரளவு நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் கிட்டத்தட்ட ஒரு அரசு அதிகாரி மாதிரி தான். ஏன்னா இருக்கக்கூடிய அத்தனை அசம்பிளி மெம்பர்ஸாக இருக்கட்டும், பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய பார்லிமெண்ட் மெம்பர்ஸாக இருக்கட்டும், மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவர் தான் இந்தியாவினுடைய ஜனாதிபதி. அந்த ஜனாதிபதிக்கு முப்படையும் நிர்வகிக்கக்கூடிய அந்த உரிமையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் கவர்னரை நியமிக்கக்கூடிய ஒரு பிரதிநிதித்துவமும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நாளைக்கு திடீர்னு மாநிலத்துல வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னா ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுத்தும் போது இந்த மாநிலத்திற்கான முதல்வராக நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய கவர்னர் தான் செயல்படுவார் அப்படிங்கிறதையும் வந்து இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லினா பார்த்தோம்னா நமக்கு நன்றாக தெரியும். ஏன்னா அவருக்கு எதிராக வந்து எல்லா இடத்துலயும் வந்து கெட் அவுட் ரவி அப்படின்னு சொல்லி எல்லாம் கட் அவுட் வைக்கிறது வந்து நம்மளால நிறைய இடங்கள்ல பார்க்க முடிஞ்சது. முடிந்த அளவுக்கு வந்து அதை வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து தவிர்த்திருக்கலாம். ஏன்னா போன முறை வந்து சட்டப்பேரவையில ஸ்டாலின் அவர்களை குண்டுக்கட்டாக வெளியே தூக்கி வெளியே போடும்போது இவர் சட்ட பாக்கெட்லாம் கிழிச்சிட்டு சட்டை பட்டன்லாம் கிழிஞ்சு போய் அவர் நேரா போய் கவர்னர் கிட்ட தான் போய் நின்னாரே ஒழிய வேற எங்கேயும் அவருக்கு போவதற்கு வந்து போக்கடம் கிடையாது அப்படிங்கிறதை வந்து முதலமைச்சர் வந்து நன்றாக தெரிந்து கொள்ளணும். ஏன்னா 2024 26ல ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக அரசு தூக்கி எறியப்பட்டால் மீண்டும் அப்ப அமையக்கூடிய ஆட்சிக்கு எதிராக நீங்க போய் யார்ட்டையா கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கவர்னர்கிட்ட தான் போய் நின்னாகணும். அன்னைக்கு நீங்க தான் போய் பெட்டிஷன் அன்னைக்கு கொடுத்தாகணும். சோ கவர்னர் அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே நேரத்தில் சட்டப்பேரவையை விட்டு கவர்னர் வந்து அன்னைக்கு வந்து வெளியே போயிட்டாரு அப்படின்னா எஸ், அன்னைக்கு வந்து அதனுடைய ரூல்ஸ் வந்து கவர்னர் வந்து சொல்றாரு, நான் உள்ள வரும்போது ஜனாதிபதிக்கு கவர்னர் உள்ள வரும்போது தேசிய கீதம் போடணும், அதே மாதிரி கவர்னர் வெளியே போகும்போது தேசிய கீதம் போடணும். சரி, தேசிய கீதம் போடுவது அப்படிங்கிறது வந்து என்னைக்கா இருந்தாலும் சிறந்த ஒரு விஷயம் தான். ஒரு தேசிய கீதம் பாடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஒன்றும் பாகிஸ்தானுடைய தேசிய கீதத்தை வந்து சட்டப்பேரவையில போட சொல்லல. சோ அதனால அதுவும் ஒன்றும் தவறாக தெரியவில்லை. அதே மாதிரி கொடுத்திருக்கக்கூடிய அந்த அறிக்கையை பாத்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஆகா முதலமைச்சர் ஓகோ அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொன்னார்ல, மனுநீதி சோழனுடைய ஆட்சி வந்து தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை உங்களுடைய கூட்டாளி, உங்களுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர், அவர் சொல்லுவாரு. ஆனா அதே வார்த்தையை வந்து கவர்னர் வந்து உங்களுக்கு ஜால்ரா தட்டணும் அப்படின்னு சொல்லி விரும்புவதெல்லாம் வந்து உண்மையிலே தேவையில்லாத ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். உண்மையிலே கவர்னருடைய உரையை கவர்னரே எப்போ ஒரு ஒரு வருடமும் தயாரித்து வர மாதிரி அதனுடைய நடைமுறையை மாற்றினால் இதுல வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் இதில் நம்புறோம். சோ கவர்னருடைய விஷயங்களை வந்து தமிழக அரசு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக கையாண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு தோணுது. அதே நேரத்துல கவர்னர் அப்படிங்கிற அந்த நபரினுடைய அதிகாரங்களையும் வந்து தமிழக அரசு உண்மையிலேயே புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது விஷயம் எடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணா சீமான். எனக்கு எப்பவுமே சீமான் அவர்கள் பேசுவதன் மீது மிகுந்த நம்பிக்கை இருக்காது. அவர் வந்து நிறைய விஷயங்கள் போய் சொல்வார் அப்படி இப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். பட் ஆனா இந்த பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் கையில தொட்டிருக்கிற விஷயம் வந்து அவர் சொன்ன விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருந்தார். பெண்ணியலை பத்தி பெரியார் என்ன சொல்லியிருந்தார், சமூக நீதிக்கு எதிராக பெரியார் என்ன பண்ணியிருந்தார், கல்லுகளை ஒழிப்பதற்காக, கல்லு கடைகளை ஒழிப்பதற்காக இந்த மரங்களை வெட்டிய அந்த ஒரு முட்டாள்தனமான விஷயங்களை பத்தி சொல்லியிருந்தார். அதே மாதிரி காம இச்சையை பத்தி சொல்லியிருந்தார். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பெரியார் பேசினதை வந்து சீமான் சொல்லியிருக்கார். இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லி பெரியாரிஸ்ட் எல்லாம் ஆல்ரெடி ஒரு பக்கம் குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா இது அனைத்தும் 100க்கு 100 சரியான ஒரு விஷயம் தான். ஏன்னா அன்னைக்கு சீமான் சொன்ன அத்தனை விஷயங்களுக்குமே உண்மையான ஆதாரங்கள் உண்டு. அதே நேரத்துல வந்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட இதனுடைய ஆதாரங்களை நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். ஆனா இதை வந்து பொதுவெளியில் சொல்ல தேவையில்ல. உண்மைதான், இந்த விஷயங்களை வந்து நம்மளால பொதுவெளியில பேச முடியாது. இந்த வீடியோலயே கூட நான் இந்த பெரியார் சொன்ன விஷயங்களை எல்லாம் நான் பேசினேன் அப்படின்னா என்னுடைய சேனலுக்கு மேல வந்து 18+ அப்படின்னு சொல்லி ஒரு போட்டு தான் நான் இது பண்ணணும், செக்ஷுவல் கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த அளவுக்கு பெரியார் அவர்கள் வந்து பெண்ணியலுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார், தமிழுக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு எதிராகவும் பேசியிருக்கிறார். பெரியாரை ஏன் இந்த அளவுக்கு தூக்கி வச்சுட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டாடுறாங்கன்னா அவர்களுடைய கொள்கைவாதியாக பெரியார் தெரிவதனால பெரியாரை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. அவரை தாண்டி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த தமிழகத்துல இருந்திருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு மனுஷன் வந்து தன் வாழ்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அத்தனை சொத்துக்களையும் ஏழைகளுக்கு கொடுத்துட்டு செத்து போயிருக்காரு. அவரை வந்து ஒரு ஜாதிய தலைவரா நம்ம மாத்திட்டோம். ஆனா தன் இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த சொத்துக்கள் வந்து நம்ம கையை விட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி 80 வயசுல தன் வளர்த்த மகளையே வந்து திருமணம் செய்த பெரியார் வந்து இந்த தேசத்தின், இந்த தமிழ்நாட்டினுடைய தந்தையாக மாறிவிட்டார் அப்படிங்கிறதான் நம்ம இதுல பார்க்க வேண்டிய ஒரு சோகமான நிகழ்வு. இதை பேசும்போது கூட திராவிட முன்னேற்ற கழக அரசுக்காரர்கள் வந்து என்ன திட்டுவாங்க, கீழே கமெண்ட்ல போடுவாங்க. அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல. ஆனா இந்த ஒரு விஷயங்களை வந்து மக்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் அப்படிங்கிற மனிதனுடைய அந்த ஒரு சுயரூபம். நாங்க வந்து இது வந்து பெரியார் அப்படிங்கிறது வந்து தமிழ் இந்த சமூகத்துக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ல கிடையாது. ஆனா அவரை தாண்டி மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த தமிழகத்துல வாழ்ந்திருக்காங்க. சோ அவர்களை வந்து பாராட்ட வேண்டிய சூழ்நிலையோ அவர்களை போற்ற வேண்டிய சூழ்நிலையோ தமிழகத்துல அமையாம பெரியார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் இந்த திராவிட கழகங்கள் தூக்கி வைத்துக் கொண்டு திரிவது வந்து உண்மையிலேயே வேடிக்கையான ஒரு விஷயம் தான். சோ கோயிலுக்கு வெளியில நாங்க வந்து பெரியாரினுடைய சிலை வைப்போம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து தவிர்க்கணும். சோ சீமான் அவர்கள் வந்து பேசியதிலே வந்து எங்களுக்கு முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து உடன்பாடு உண்டு.
சீமான் மீது வந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் வந்து கேஸ் போடுறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிந்தது. அதெல்லாம் போட்டு போறாங்க. அது வந்து அரசியல் ரீதியாக அவர்கள் மீது போடக்கூடிய வழக்குகள். சோ இதையெல்லாம் தாண்டி பெரியார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து சீமான் சரியான நேரத்தில் கை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் இந்த விஷயத்தில் நான் பார்க்கிறேன். பெரிய என்னதான் சீமான் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் கூட இந்த விஷயங்களில் வந்து சீமானுக்கு வந்து என்னுடைய முழுமையான ஒரு ஆதரவை தான் நான் தெரிவிக்க வேண்டியிருக்கு. சோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.